நமஸ்காரம். அத்தியாயம் 48. பாபுராவ், சோலாப்பூர். சோலாப்பூர் வாசியான பாபுராவ் அடிக்கடி கான்காபூருக்கும் ஸ்ரீ நிருசிம்ம சரஸ்வதி அகல்கோட்டுக்கும் யாத்திரை மேற்கொள்வார். யாத்திரையின் போது வழியில் சந்திப்பவர்களை நன்கு உபசரித்து நட்புடன் பழகுவார். ஒரு சமயம் கானகாபூரிலிருந்து அக்கல்கோட் வரும் வழியில் இரு நண்பர்களை சந்தித்தார். அவர்களில் ஒருவருக்கு வயது 40 ஆகியும் திருமணமாகவில்லை. மற்றொருவருக்கு படித்தும் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அவர்கள் இருவரும் அக்கல்கோட் சுவாமி உண்மையிலேயே அவதாரி என்றால் தங்கள் இருவரின் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று பேசிக்கொண்டனர். அதற்கு பாபுராவ், சமர்த்தர் பரமசத்தியமான ஜகத்குருவே, அப்படியே உங்கள் காரியங்களை அவர் நிறைவேற்றினால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று வினவ, அவர்களும் வருடா வருடம் அவரை வந்து தரிசிப்போம் என்று பதிலளித்தனர். மூவரும் அக்கல்கோட் வந்தடைந்து சமர்த்தரை தரிசித்து நின்றனர். அந்தர்யாமியான சுவாமியும் அந்த இரு நண்பர்களை பார்த்து, நீ ஒரு பெண்ணை எடுத்துக்கோ, நீ ஒரு இடத்தில் உட்காரு, சன்னியாசிகளை என்னடா பரீட்சை செய்கிறீர்கள் என்று திருவாய் மலர்ந்தார். தாங்கள் சுவாமிகளிடம் வந்து ஒரு வார்த்தையும் பேசாத போதே எங்கும் நிறைந்த பரிபூர்ண சத்குரு தங்கள் விருப்பங்களை தெரிந்து கொண்டு ஆசியும் நல்கியதை பார்த்த நண்பர்கள் இருவரும் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தனர். ஸ்ரீ குருவருளால் தத்தம் ஊருக்கு சென்ற அந்த நண்பர்களுக்கு விவாகமும் வேலையும் 2 மாதங்களில் கிடைத்தது. அன்றிலிருந்து சுவாமிகளை தரிசிக்க தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தனர். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். இம்மகானின் சச்சரிதத்தை கேட்பவர்களும் படிப்பவர்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வார்கள் என்பது திண்ணம். குருகடாட்சம் பரிபூரணம்.